இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
இந்த இண்டஸ்விவா ப்ராடக்டை பற்றி கேள்விப்பட்டு நம்ம வந்து சரி கண்டிப்பாக இதை இந்தியன் தமிழ் மீடியாவில் வந்து நம்ம எடுக்கணும், அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது நானும் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க அண்ணன். இப்போ அண்ணன் அவங்களே வந்து அவங்க அறிமுகப்படுத்திட்டு ஏன் அந்த பிடிவாதமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து INDIAN TAMIL MEDIA, நிறைய மக்கள் வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் இதில் போடுவோம்.
சரி,
அதே மாதிரி பொதுவான விஷயங்களையும் இதில் வந்து பகிர்ந்துக்கிறது வழக்கம். அது மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வந்திருக்கிறோம். உங்களை நீங்களே அறிமுகப்படுத்திடுங்க, அது நல்லது.
வணக்கம். என் பேர் பாலசுப்ரமணியன். இங்கே கணபதி பாரதி நகரில் ஆட்டோ ஓட்டிகிட்ருக்கேன். ஆட்டோ பாலு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷமாக டிரைவிங் வேலை தான் செஞ்சிட்ருக்கிறேன். கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறதும் நைட்டும் பகலுமா வண்டி ஓட்டுவோம்.
ம்
அயராத உழைப்பு. அப்படி உழைச்சாதான் ஒரு டிரைவர் ஃபேமிலி வாடகைக்கு வீடு வச்சு எல்லாம் குடும்பம் நடத்த முடியுங்க.
கண்டிப்பாக.
அப்போ அந்த மாதிரி உழைப்பும் போது எங்கள் வீட்டில் எல்லா அப்பா அம்மா பெரியப்பா சித்தப்பான்னு எல்லாருக்குமே சுகர் இருக்குது. அது எனக்கும் எனக்கு சின்ன வயசில் வந்துச்சு.
ம் ம்
இப்போ வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக சுகர் இருக்குது.
ஆஹா.
அந்த சுகர் வச்சு தான் இந்த வண்டியும் ஓட்டி ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன் சார். இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிடும்போது கண்ட்ரோலுக்கே வராது.
ம் ம்
ஒன்று நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்தாலும் எனக்கு அது சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வராமல் ரொம்ப டயர்டாயிருவேன் சீக்கிரமாக.
ம்
அதில் எல்லா எல்லாத்துக்கிட்டையும் தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்பேன், என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்னு. ஆனால் நமக்கு கண்டினியூவாக எதுவும் சாப்பிட முடியல. ஏன்னா என்னோடய தொழில் அப்படி இருந்தது. அதில் மெயினாக பார்க்கும்போது அப்போ தான் என்னோடய பழைய நண்பர் ஒருத்தர் வில்சன் சொல்லிட்டு அவர் சரவணம்பட்டியில் இருக்காங்க. ஸோ அவரை சந்திக்க வேண்டியது. அவரை சந்தித்த போது இந்த மாதிரி என்னை பார்த்தோன்னே அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா நல்லா இருந்த மனிதன் இப்படி இழைச்சி போயிட்டீங்களே, என்ன ரீசன் இப்படி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் அவன் சொன்னேன், இல்லை எனக்கு சுகர் இருக்குது, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால எனக்கு இன்சுலின் போட வேண்டிய நிலமையில் இருக்கிறேன்.
ம்
ஸோ என்னால் முடியல, வேலையும் சரியாக பார்க்கவே முடியறதில்ல. ஒரு மூணு மணி நேரம் காலையில் வேலை பார்த்தா சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம் தான் என்னால் வேலை பார்க்க முடியுது.
ம் ம்
அவ்வளோ டயர்டாயிருவேன். அதுவும் இல்லாமல் சமீபத்தில் என்னோடய நண்பர் ஒருத்தர் சுகர் பா அதிகமாகி ரெண்டு விரல் எடுக்க வேண்டியதாக போச்சு. மனம் வந்து அவர் இறந்து போயிட்டார். ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்களை மாதிரி இருக்கிற ஏழைகளுக்கு என்ன சார் பண்ண முடியும்? மன அதுலேயும் நானும் கொஞ்சம் ரொம்ப மன வருத்தம் ஆகிட்டேன் சார். அந்த டைமில் தான் இவரை கடவுள் மாதிரி வில்சன்கிறவர் மீட் பண்ணோம்.
அவர் தான் எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க, டீ காஃபி நிறைய குடிக்கிறீங்க, அது எல்லா ஆட்டோ டிரைவருக்கும் இருக்க பழக்கம், எல்லாருமே அதிகமாக குடிப்போம்.
ம்.
ஏன்னா நான் நாங்கள் அதிகமாகவே குடிப்போம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இதை ஒரு டீயை காஃபியை குடிங்க சார், உங்களுக்கு குணமாயிரும். நம்ம எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சிரிப்பு வந்துச்சு, என்னடா இவ்வளோ மருந்து சாப்பிட்டோம், இவ்வளோ வைத்தியம் பார்த்துட்டும் நமக்கு மாறாத ஒரு வைய இது வந்து ஒரு காஃபியில் குடிக்குமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
காஃபி குடிச்சோம்னா சரியாது. ஏ
இருந்தாலும் இவர் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்லும்போது நம்ம அதை சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாட்டி அவர் வீட்டிலே வந்து எனக்கு கொடுத்தாரு சார். கொடுத்து நார்மலாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட முடிஞ்சது. ஒரு ஈவினிங் அதே மாதிரி, ஏன்னா மருந்துங்கும்போது அதோட முறையில் சாப்பிட்ணும் சார், அது நான் ரொம்ப பின்பற்றுவேன்.
ஆமாம்.
ஏன்னா வேறு எந்த இதுவும் சாப்பிடாம குடிப்பழக்கம் எல்லாம் எனக்கு கிடையாது. ஸோ நிறையா கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த மருந்து சாப்பிட்டேன்.
ம் ம்.
ஒரு பத்து நாள்லேயே எனக்கு ரொம்ப மாற்றம், ரொம்ப மாற்றம்னா ரொம்ப மாற்றம். என் கால் கால்லாம் கால்லாம் அப்படி எரியும் சார். பச்சை மிளகா தே ஆமாம் பச்சை மிளகா தேய்ச்ச மாதிரி அப்படி எரியும்.
ஓ, இதுக்கு முன்னாடி. ஆ.
குதிகாலெலாம் என்னால் நடக்கவே முடியல. நான் ஒரு பத்து முப்பது வருஷமாக சபரிமலைக்கு நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தவன். இந்த வருஷம் என்னால் சபரிமலைக்கு போக முடியல. அதுக்கப்புறம் தான் இப்போ இவரை பார்த்து இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் நடக்கிறேன் சார்.
ஓ.
கண்டினியூவாக என்னால் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நிற்க முடியுது. இப்போது முதல்ல ஒரு அரை பத்து நிமிஷம் நின்னா கூட என்னால் கால் அவ்வளோ வலி எடுக்கும்.
ம்
இப்போ இது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு குதிகால் வலி, இந்த எரிச்சல் எல்லாமே நின்றுச்சு.
ம்.
இந்த பத்து நாள்லேயே இவ்வளோ மாற்றம் இருக்குது அப்படின்னாக்கா, இவ ஒரு மூணு மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டா என்னோடய உடம்புல இருக்கிற சுகர் கண்ட்ரோலுக்கு வருங்கிற முழு நம்பிக்கை எனக்கு அதுக்கு மேலே வந்துச்சு சார். அப்போ வந்து இந்த நான் பெற்ற பயன் என் நண்பர்களுக்கும், இனி என் நண்பன் இறந்து போன மாதிரி வேறு யாருக்கும் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார். அதனால் இது எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு உங்கள் மீடியா மூலம் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே. இப்போ பாலு நான் சொன்னதை கேட்டிருப்பீங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வில்சன் சாரை வந்து பார்க்கும்போது அவர் சொன்னார், அவர் ஏன் வந்து இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு சொல்லணும்னு விரும்பினார் அப்படிங்கிறது, ஏன் வந்து பல பேருக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறமும் வந்து இதை நம்ம பல பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வத்தில் இருந்து நம்ம வந்தாலும், அண்ணன் வந்து எவ்வளோ தெளிவாக அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார், அந்த சூழல்ல இருந்து ஒரு மனிதர் சொல்கிறாரு நமக்காக, அதை பின்பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அது மூலமாக வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் இன்னைக்கு அவருடைய அந்த சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணியிருக்கிறாரு. ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பெருமைக்காக சொல்கிறது என்ன இல்லை, ஏன்னா ஒருத்தன் வலியை அனுபவிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு தான் தெரியும்.
நீங்கள் ஒரு ஒருத்தருமே பார்க்குறவங்களுக்கு எவ்வளவு வேதனை வலி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். சும்மா பேச்சுக்கு சொல்கிறதுக்காக அப்படின்றதில்ல. அப்போ இந்த ஒரு காஃபியை குடித்ததுனால நான் இவ்வளவு பயனை அனுபவிச்சிருக்கிறேன், இதை நீங்களும் வந்து பயன்பெறுங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு மனசு அதுதான். அதனால தான் நம்ம வந்து அவரை இந்த இடத்துல பேச வைக்கணும் பேசணும்னு ஆசைப்படும் போது நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக நீங்கள் பெற்ற பயன் நீங்கள் நினச்ச மாதிரி பல பேர் வந்து பயனடைவாங்க அப்படிங்கிறத நாங்களும் நம்புகிறோம். ஏன்னா எங்களுடைய INDIAN TAMIL MEDIA அந்த அளவுக்கு இதை வந்து கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியை உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நன்றிண்ணே, சந்திக்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
வணக்கம்.